எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 75 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்னென்னா Glad, மகிழ்ச்சி. So I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ நான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஸோ அதேமாரி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி சேடாக இருந்தீங்கன்னா என்னுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து நீங்கள் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு விழிப்புணர்வு video, அவேர்னஸ் video தான். எல்லாருக்கும் share பண்ணி விடுங்க. subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணிங்கன்னா தான் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னன்னாங்க, மகிழ்வித்து மகிழ். உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது கஷ்டமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? இதை வந்து அட்வைஸாக எடுத்துக்கோங்க, எது வேணாலும் பண்ணிக்கங்க. ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு நோட், ஒரே ஒரு பென் உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாற்றிருங்க. ஒரு நோட் பென் எடுத்து ஜஸ்ட் ரைட்டிங். உங்களால் எழுத முடியல, நான் வந்து படிக்கலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட்டு நினச்சிங்கனாலே போதும், கண்டிப்பாக மகிழ்வித்து மகிழ், கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குங்க. இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. அப்படி நடக்கலைன்னா என்ன கேளுங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? ஒரு சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் இருக்குது லைஃப்பில். வந்து ஒரு சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ் இருக்குது. இதை யாரும் share பண்ண மாட்டாங்க. Is a personal. இதுவே நான் உங்களுக்கு share பண்ணுறேன். என்னென்னா, ஒரு விஷயம் நடக்கணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து பர்சனலாக ஒரே ஒரு நோட்டு ஒரு பெண்ணில் எடுத்து எழுதிட்டு, ஜஸ்ட் ஒரே ஒரு ஷீட்டு மட்டும் எடுத்து அதுலேயும் எழுதிட்டு ஜஸ்ட்டு ரோல் பண்ணி உங்கள் பர்ஸ் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ what ever it is, எதில் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது நடக்கலைன்னா மட்டும் எனக்கு கேளுங்க. நீங்கள் எழுதுனது எழுதி வச்சுக்கிட்டு இது கூடிய சீக்கிரத்தில் விரைவாக உங்களுக்கு ஹாப்பினஸ்ஸை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். மகிழ்வித்து மகிழ், மகிழ்ச்சியை தரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் share பண்ணுறேன். லைஃப்பில் ஒரே ஒரு விஷயந்தாங்க, என்னென்னா ஆசை. இன்னொன்று என்ன தெரியுங்களா? மெயின் அன்பு. இது ரெண்டும் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறது. ஆசையை வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்க்கலாம், அது நேச்சர். ஆனால் பேராசைப்படக்கூடாது. அதேமாரி அன்பு, அன்பு எல்லார்ட்டையும் நீங்கள் வந்து கேட்குறது கொடுக்கறது எல்லாம் ஓகே தான். பட் it's ஓவராக வச்சுக்கூடாது. That is a danger. So எல்லாமே வந்து ஒரு லிமிட். ஸோ நம்ம வந்து போதும்னு சொல்கிறது என்ன தெரியுங்களா? சாப்பாடு மட்டும்தான். வேறு எதையும் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. ஸோ அதனால் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. இந்த சைக்ளோன், ஃப்ளட்டு இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க, அப்பப்போ பதிவு பண்ணிக்கோங்க. இயற்கையை வந்து நம்மளை அழிச்சிரும். யாருக்கு எப்போ என்னன்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழுங்க, மகிழ்த்து வாழுங்க. சீ லேட்டர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. இன்னைக்கு முழு பௌர்ணமி. ஸோ இன்னைக்கு போயிட்டு மூணை விசிட் பண்ணி பாருங்கள். அந்த முழு பௌர்ணமி ஜஸ்ட் ஒரு ஸ்மைல், அப்படியே வந்து ஒரு இமேஜினேஷன் பண்ணி பாருங்கள். இட்ஸ் இன்றைக்கி தான் வந்து வந்து பிறந்திருக்கீங்க, birth of in the world அப்படின்னு நினைப்பீங்க. நியூ பேபி இன் பார்ன் அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகும். அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சிகள் முழு பௌர்ணமி இன்னைக்கு ஸ்பெஷலுங்க. ஸோ தயவு செய்து விசிட் பண்ணி பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, இதை வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு நடக்கலைன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. சிலர் காய்ஸ், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதாவது subscribe பண்ணிங்கன்னா தான் நெக்ஸ்ட் video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு மிக மிக I am very glad. இன்னியோட 75 days complete ஆயிடுச்சு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய ஆடியன்ஸ்க்கு, மக்களுக்கு எல்லாருக்கும் ரீச் ஆகணுன்றதுக்காக தான் எல்லா இன்ஃபர்மேஷனையும் லேர்னிங் ஸ்கில்ஸ் மூலயமா எடுத்து, உண்மை சம்பவத்தை எடுத்து பல video நானாக சொல்லியிருக்கலாம். சில video ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ் வீடியோவாக இருக்கலாம். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிலர் காய்ஸ், உங்கள் Sukanya. Bye bye. Smile, keep it. Smile is a best medicine in your life. Change of the life. சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.